Vazhai
எப்படி சார்
படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ஒரு ஒன் டைம் வாட்சபிள் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப மொக்கன்னுலாம் சொல்ல மாட்டேன். படம் பார்க்கலாம், படம் ஒஸ்டர்லாம் கிடையாது, தாராளமாக பார்க்கலாம் படம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் டிசப்பாயின்ட் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா மாரி செல்வராஜ் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் என்ன சரியா எடுக்கலங்கிறீங்கன்னா சூப்பராக எடுத்திருக்காரு படத்தை. ஆனால் இது வேற ஒரு டேரக்டரோ இல்லை நீங்களும் நானும் ஒரு பயோபிக் எடுத்தால் இந்த படத்தை நான் பார்த்திருப்பேன். மாரி செல்வராஜ்ன்றதால எனக்கு இது டிசப்பாயின்ட் பண்ணிடுச்சு. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டாரு, இங்கே வந்து இருபது பர்சன்ட் மட்டுமே கொடுக்கும்போது கொஞ்சம் டிசப்பாயின்ட் பண்ணிடுச்சு. இது வந்து எப்படி பண்ணிருக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவரோட கெரியர் ஸ்டார்டிங்காக இந்த படத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமா பரியேறும் பெருமாள் கர்ணன்னு போயிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். பட் படம் ஒஸ்டர்னு இதுக்காக அர்த்தம் கிடையாது. எனக்கு ஆவரேஜாக இருந்துச்சு இந்த படம், அவ்வளோதான். ஏன்னா நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், இவங்க கொடுத்த ஹைப்பு இந்த ப்ரெஸ் மீட்லாம் பண்ணதில் கொஞ்சம் ஹைப்னால நான் வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லுவேன். படம் ஒருத்தி இல்லைன்னு சொல்ல மாட்டேன், மாரி செல்வராஜோட ஒரு படம் மாதிரி இல்லைன்னு தான் சொல்லுவேன், வேற ஒன்றும் கிடையாது. நான் அப்படி தான் வந்து பார்க்க வந்தேன், அந்த எதிர்பார்ப்போட தான் வந்தேன். ஏன்னா இவங்க தான் எதிர்பார்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவேன். என்ன பொறுத்தவரைக்கும் ஆவரேஜான ஒன் டைம் வாட்சபிள். ஆனால் எல்லாருமே பார்க்கலாம், எந்த ஒரு அடல் கண்டென்ட் எந்த ஒரு வயலன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது, தாராளமாக எல்லாருமே பார்க்கலாம். ஒரு ஆபாச காட்சி கூட ஆபாசம் இல்லாம தான் காமிச்சிருப்பாங்க, நல்லா எடுத்திருக்காங்க படத்தை. உண்மையிலேயே ஒரு ஆவரேஜான படம் என்னை பொறுத்த வரைக்கும்.
அதான் சார், எல்லாத்தையும் அழ வச்சுட்டு வெளியே வருதாங்க அப்படின்னு சார்.
அப்படியெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் ரொம்ப டச்சிங்காக இருக்கும். ஆக்சுவலாக அது ஒரு ட்விஸ்டோட இருக்கும். ஆக்சுவலாக நம்ம எதிர்பார்க்கறது மாதிரி இருக்காது, வேற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக எல்லாரையும் அழ வைக்கலாம் இல்லை, அழற அளவுக்குலாம் உள்ள ஒன்றுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேணா கூட கொஞ்சம் லேகாக போன மாதிரி இருக்கும், செகண்ட் ஹாஃப் மேலே தான் கதைக்குள்ளே போன மாதிரி இருக்கும். அழுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது.
வந்து ப்ரொமோஷனில் பார்த்தீங்கன்னா சங்கர் சார், பாலா சார் அவங்கெல்லாம் வந்து இதை பற்றி ரொம்ப என்னால் தூங்க முடியல.
இந்த ப நான் இன்கேஸ் நான் ஒரு டேரக்டர் ஒரு செலிபிரிட்டியோ இருந்தேன்னா படம் ஆஹா ஓஹோன்னு நான் கூட தான் பேசுவேன், சரிங்களா? ஏன்னா நான் நல்லா இல்லைன்னாக்கா என் படத்தை அவன் நல்லா இல்லைன்னு அதனால நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். அவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு கதையெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு பொதுமக்கள் பணத்தை கொடுத்துட்டு நான் பார்த்துட்டு வரேன்னும் போது அப்போ என்னோட எனக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அதுதான் நான் சொல்ல முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சூப்பரான படம் தான். ஆனால் மாரி செல்வராஜ்ன்றதால ஒரு ஒன் டைம் வாட்சபிள் தான் சொல்லுவேன் நான்.
ஓவராலாக எப்படி சார்?
ஓவரால் ஒரு தடவை பாருங்க. பட் வீக்கெண்டுக்கு எல்லாரும் வரணுமான்றது யோசிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாரம் பூரா கஷ்டப்பட்டு ஒரு நாள் சந்தோஷமா இருக்க வரான். இந்த படத்துக்கு வந்து கஷ்டப்படணுன்றதுக்காக எவனும் வரமாட்டான்ல, அந்த ஒரு கான்செப்ட் தான். மற்றபடி படம் ஒஸ்டெல்லாம் கிடையாது. நீங்க ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு படம் பார்க்கணும், இது என்டர்டெய்னிங் கிடையாது. ஒருத்தரோட வாழ்க்கை கதை, அவரோட வழியை காமிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன்.
அப்போ வந்து படம் பார்த்த ஃபீல் கொடுக்காது, இது ஒரு புத்தகத்தை படிச்சு
கரெக்ட், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கு. அதுதான் பயோபிக்ன்றது. அதுதான் ஆக்சுவலா ஒருத்தரோட வாழ்க்கை கதை, ஒரு கஷ்டத்தை பார்க்கறது தான் பயோபிக். ஆக்சுவலா அந்த பயோபிக்கை தான் எடுத்திருக்காங்க. இதை வந்து மாரி செல்வராஜ் இருக்கான், வேற ஒருத்தர் எடுத்தாலும் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லியிருப்பேன் நான்.
என்டர்டெயின்மெண்ட் அதுக்காண்டி வர முடியாது.
என்டர்டைன்மெண்ட் வேற கமர்ஷியலாக எதிர்பார்க்குறவங்களுக்குலாம் இதெல்லாம் பிடிக்க பிடிக்காது, சத்தியமாக பிடிக்காது உங்களுக்கு. நீங்கள் குழந்தையோடலாம் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கிடுவாங்க எல்லாருமே. குழந்தைங்களுக்குலாம் பிடிக்காது இந்த படம். அந்த மாதிரி ஃபேமிலியோட பார்க்கணும்னா இதை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
என்ன சார் இது ரேட்டிங் என்ன சார்?
பத்துக்கு ஏழு மார்க் தரலாம்.